ராசாவே ஒன்ன எண்ணி இந்த ரோஜா பூ இருக்குதுங்க.
ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, அது உசுர வந்து உறுத்துதுங்க. வந்து சொல்லாத உறவ இவன் நெஞ்சோடு வளர்த்தா, அது தப்பானு நினைத்தா தண்ணீரில் இழைத்தா. என் ஆசாவே ஒன்ன நம்பி இந்த ரோசா பூ இருக்குது. வலச மரக்கலையே பாவி மகன் நெஞ்சு துடிக்குது. உன்னையும் என்னையும் வச்சு ஒரு சனம் கும்மி அடிக்குது. வலச மரக்கலையே பாவி மகன் நெஞ்சு துடிக்குது. உன்னையும் என்னையும் வச்சு ஒரு சனம் கும்மி அடிக்குது. அடடா எனக்காக அருமை குறைஞ்சீக தரும மகராசா தலைய கவுந்தீக கணக்கா வந்த என்ன பாரு, அதுக்கும் நிலானுதான் பேரு. அட மஞ்சாயில நின்னாலும் நீ வீரபாண்டி தேரு. ராசாவே பொண்ணு நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க. காதுல நரைச்ச முடி கன்னத்துல குத்துது குத்துது, சொல்லியில படகு போல என் மனசு சுத்துது சுத்துது. காதுல நரைச்ச முடி கன்னத்துல குத்துது குத்துது, சொல்லியில படகு போல என் மனசு சுத்துது சுத்துது. பருவம் தெரியாம மழையும் பொழிஞ்சாச்சு, விவரம் அறியாம மனசோ நிறைஞ்சாச்சு. உனக்கு வச்சிருக்கே மூச்சு, எதுக்கு இந்த கதியாச்சு? அட கண்ணு காது மூக்கு வச்சு ஒரு புள்ள பேச்சு. ராசாவே பொண்ணு நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க. இந்த ரோசா பூ இருக்குது. இந்த ரோசா பூ
நீயே முடிச்சுட்ட, நாங்க
கூட மேல கூட வச்சு கூடலூர் போறவள.
குழந்தைய கூட வச்சுக்க, அப்புறம் எதுக்கு?
ஓம்
வரல.
வரல இருக்கட்டும். செல்லம்ன்ற அப்புறம் பேச மாட்டப்போ.
அடடா,
செல்லம்ன்ற அப்புறம் என்ன பேசவே மாட்ற. ஆமா நீங்க ஓய்வெடுங்க. என்னடி கொண்டுட்டுற?
நீ
எனக்கு வாத்தியா இருக்கட்டும்.
யாரு
மாரியண்ணா தூக்கம் வருதா?
யாரு உனக்கு ஆள் நிறைய உட்காந்துருக்கேன்.
ஏ எங்க அண்ணன், என் தம்பி தம்பி அந்த.
யாரு அண்ணன்ற தம்பின்ற மாமன்ற மச்சான்ற எவன் தான் எவன்?
சரி விடு, ஏதோ ஒரு உறவை சொல்லி கூப்பிடுறல்ல.
இல்ல, யாரு வர்றா யாரு போறான்னு எனக்கு தெரியல.
உனக்கு எதுக்கு தெரியணும்? எனக்கு தெரிஞ்சா மட்டும் போதும்.
கூட பிறந்தேன்ற அப்புறம்
நீங்க எல்லாம் ஏன் அப்படி உட்காந்துருக்கீங்க?
ஏன் எந்திரிச்சு போக சொல்றியா?
இல்ல வீட்டை பக்கம் போனோம்னா சீக்கிரம் நம்ம போலாம்ல, அதுக்காக கேட்டேன்.
நீ வேணா போக வேண்டியது.
ஏப்பா நீ எல்லாம் ஏப்பா அப்படி உட்காந்துருக்கீங்க? நாங்க சரி இருக்கட்டும். இருந்தாலும் என்ன கண்ணா இறங்குற?
இல்ல,
வாங்க உட்காரு.
உன்னை வச்சுக்கிறேன் இல்ல பேச்சுல வச்சுக்கிறேன்.
வச்சுக்கிறியா? வந்து உட்காருங்க, பேச்சுல வச்சுக்கிறோம். வா வா. ஏ வலிக்குதுப்பா, சீக்கிரம் உட்காருங்க.
சொல்ற
எனக்கெல்லாம் தொண்டையில பிரச்சனை வந்து
தொண்டையில தான் பிரச்சனை, வேற எதுலயும் பிரச்சனை இருந்துடாதோ நாரி போயிடும்.
வேற எதுல எனக்கு பிரச்சனை இல்லை, நீ மூடிட்டு இருக்கட்டும். இருந்தா இந்த இடத்துக்கு நான் எதுக்கு தெரியுமா வந்தேன்?
ஆஸ்பத்திரி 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 திரும்பி அலைஞ்சிருவ.
அதுக்கு தானே தெரியுது.
தொண்டையில மட்டும் பிரச்சனை வச்சுக்க, வேற எதுல வச்சுக்காத.
நீ வந்து சாக போறேன். இருக்கட்டும் அப்படின்னு பாருங்க. இந்த இடத்துக்கு நான் எதுக்கு தெரியுமா வந்தேன்?
சொல்லுங்க பாருங்க பாருங்க, எதுல பார்க்க சொல்ற?
மூணுல ஃபுல்லா மூடிட்டு வந்திருக்கும் போது நீ எதுல வைப்ப?
சரி சொல்லி தொலை.
சோ தொலைகிறேன் இரு.
எதுல தொலைக்க?
இருந்தா இங்க எதுக்கு தெரியுமா வந்தேன்?
ஏன் எதுக்கு வந்த?
என் புருஷனை தேடி வந்தேன்.
ஏன் உன் புருஷனை தேடி ஏன்டா எதுக்கு வந்திருக்க?
உங்கள்கிட்ட தானே வரணும், நீங்க தானே மாப்பிள்ளை பார்த்து கட்டி வச்சிய.
ஏன் அப்ப அவன் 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 ஓடிட்டான்ல, அப்ப நான் இருக்கேன்ல,
நீ எதுக்கு இருக்க இன்னொரு மாப்பிள்ளை பார்த்து கட்டி வைக்கிறதுக்கா?
எதுக்கு நான் இருக்கும்போது இன்னொரு மாப்பிள்ளை எதுக்கு?
நீ எனக்கு அண்ணன் வேணும், ஒழுக்கமா பேசு.
அண்ணன் அண்ணன் ஓயாம சொல்லாத.
இருக்கட்டும். இருந்தா இந்த இடத்துக்கு எதுக்கு வந்தேன்னா என் புருஷனை தேடி வந்தேன். என் புருஷன் நான் முத முத எப்ப தெரியுமா பார்த்தேன்?
எதுல பார்த்த?
அதுலதான் அவர் முகத்தை 13 வயசுல.
எப்ப பார்த்தேன்னு கேட்டேன். அடடா, வெக்க மசல் வேற இதுல வேற பிடிக்க.
13 வயசுல நானும் வயசுக்கு வந்துட்டு பிச்சுக்குள்ள உட்காந்துருக்கேன்.
எத்தனை புருஷன் வந்தாலும் உனக்கெல்லாம் கட்டுப்படி ஆகுது.
ஏங்க அப்படிலாம் பேசாதீங்க. ஒரு பிள்ளை ஒரு பொம்பளை பிள்ளைய பத்தி என்னங்க பேசுறியா?
ஒரு புருஷனை பார்த்தா மட்டும் இப்படி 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 ஆட்டினீன்னா
ஒரு புருஷனுக்கு தான் ஆட்ட முடியும், 7 புருஷனை கட்டிக்கிட்டு ஆட்ட முடியுமா?
முடியாது.
ஒரு புருஷனை வச்சா இங்க சமாளிக்க முடியாம தூங்கிருக்கு.
நீ மனசு வச்சீன்னா என்னத்தையும் ஆட்டலாம், ஒண்ணும் இல்லை.
என்னதே? சரி ரைட் இருக்கட்டும்.
சரி போய்க்கே இருக்கட்டும் வண்டி ரோட்ல.
நீங்க எல்லாம் தூங்க வேண்டியதானே காலையில. நீங்க எல்லாம் வேலைக்கு போகணும்ல, ஏப்பா அப்படி பண்றீங்க?
ஏய், அவங்களா பார்த்து தூக்கமே வரலன்றாங்க.
அவங்கள போய் தூக்கம் சொல்றாரு.
அது எங்க முகரையில பார்த்து தூக்கம் வராத தூக்கம் வரலன்னு சொன்ன ஒரே மகாராசங்க நீங்க.
உன் முகரக்கட்டையை பார்த்து எனக்கும் தூக்கம் வராம நான் ஓட அடிச்சுட்டு இருக்கேன் பாரு.
என்ன காரணம்? என் அழகுல மயங்கி போய் உட்காந்துருக்காங்க அதான் அப்படின்னு பாரு. நீ என்ன ஒரு மாதிரி நோக்கிட்டு போற என்னன்ற ஒழுக்கமா ஓடி போயிரு
தீட்டி தீட்டி அருவாளை தீட்டினேன். என்ன வந்தாலும் சரி காலைல பார்த்துக்குருவோம்.
அப்படின்னு பாருங்க. நானும் 13 வயசுல வயசு குச்சுக்குள்ள உட்காந்துருக்கேன்.
எதுக்குள்ள குச்சிக்குள்ளையா?
குச்சல்ல
யார் உட்கார வச்சது?
எங்க அத்தை.
டேய் நல்லா சொல்லு, அத்தை உட்கார வச்சாங்களா இல்ல அத்தை மைய உட்கார வச்சானா?
என்ன யாரு? ஏங்க எங்க அத்தை என்னோட அம்மா,
ஓ, அது எவே அது எவே வேணு
எங்க மாமியா. எவனா இருந்தா உனக்கு என்ன?
கேட்டேன்.
மச்சனா நான் போய் அவன் பேசலாமா?
ஆமா,
வேற என்கிட்ட வாயை கொடுக்காது சரி, அவன்கிட்ட நீ வாயை கொடுத்தேன்னா தப்பிக்க முடியாது, ஒழுக்கமா இருந்துக்க.
அவன் மட்டும் என்கிட்ட வாயை கொடுத்துறாம வாய் கிழிஞ்சு போயிடும்.
யாருக்கு? உனக்கு கிளிதான் இங்க கிளிதான் தெரிய முடியும். நான் உன்னையெல்லாம் கல்லாயிச்சே கொண்டுருவேன்.
பாப்போம் வா, உன் வாயை கிழிக்காம இருக்கு பாருங்க. என்ன என்ன உட்காரு மேல அவன் ஜாலியான டைப் தான் விடு.
என்னப்பா செருப்பெல்லாம் தூக்காதனே இருக்கட்டும் அப்படின்னு பாருங்க. சரி நானும் வயசுக்கு வந்துட்டு குச்சுக்குள்ள உட்காந்துருந்தேன்னா என் தாய் மாமே குச்சு கட்ட வந்தார்.
சரி, எதுல?
கையில அவர் குச்சு கட்ட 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 எங்க வீட்டுக்குள்ள அவர் குச்சு கட்ட கட்ட
இல்ல வீட்டு பக்கத்துல. அப்படி சொல்லு. வந்துட்டான்ல வெஞ்சாம்பூருக்கு அத்தமே.
இதுல வந்துட்டு இதுல வராரப்பா.
என்ன கொட்டாக்குள்ள இருந்து நிறைய பேர் வர்றேன்.
எங்க அவங்களாம் என் தம்பிங்க, தப்பா பேசாதீங்க.
அப்படியா? சரி,
வாயில அடிங்க,
எந்த வாயில?
உங்க வாயில.
ஓ வாயில அடிக்க சொல்றியா பாரு. இவர் யாரு?
இவர் எங்க அண்ணன், இவர் தான் இவர் ரூம் பாய், இவர் தான்.
சரி, அவர் யாரு?
ஓப்பா பேசாம பெரிய மனுஷன் பேசிக்கிட்டு இருக்கும்போது கூட வர்றாரு
எத்தனை செந்தில் சாந்திரா
அப்படின்னு பாருங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் வயசுக்கு வந்து குச்சிக்குள்ள உட்காந்துருக்கேன், அதுலயே நிக்கிறேனா அப்படின்னு பாருங்க.
சொல்லிட்டு வயசுக்கு வந்துட்டு குச்சி கொட்டியாச்சு விடு. என்ன எத்தனை கட்டம் தான் பாருங்க பாருங்கன்னு ஓயாம ஒரு ஒயின் ஷாப்லயே வருங்க.
இந்த வந்துட்டாருப்பா என் தம்பி.
இவர் யாரு? எத்தனை பேர் தான் இருக்காங்க உனக்கு?
ஏங்க ஒரு தம்பி, அவர் சித்தப்பேன்.
அவர் இவருக்கு தம்பி அவரா?
இல்ல எனக்கு தம்பி தான் இவர். தங்கச்சி இந்த அண்ணன் அண்ணன். சரி போங்க பாருங்க, முறகட்ட குடும்பமா இருக்கு. பாடவா பாடவா எங்க வாசி பாப்போம்.
நீ பாடையில நான் வாசிப்பேன்ல.
உன்னையும் பாடையில கூட்டி போவோம், நான் போவேனா?
நானும் எப்படி அப்படின்ற அடிச்சு கொன்றுவேன்.
வாசி வாசியா பாடுறேன்.
என்னத்த வாசிக்கிறேன் எனக்கு தெரியாது.
ஏதாச்சும் ஒரு பாட்டு பாடுங்க, வாசிக்கிறேன். தெரியாம பிறகு புழு புழுன்னு போட்டு அமுக்குற ஒழுக்கமா இருந்துக்க அப்படின்னு பாருங்க.
ஏய், அதை போட்டு அமுக்க மாட்டேன் நான். எதுல?
நானும் வயசுக்கு வந்து குச்சிக்குள்ள உட்காந்துருக்கேன். என் தாய் மாமன் குச்சி கட்ட வந்தியா, அவர் குச்சி கட்ட கட்ட கட்டக எனக்கு ஒரு நோக்கம் கிளம்பிடுச்சு.
ஆனா தாய் மாமனை போய் போட விடன்னு பேசுறவாரு.
அவனை போட உடனே தாங்க பேசணும். எங்க கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆகுது, கல்யாணம் ஆன மறுநாள் ஓடினவங்க இன்னும் ஆளுங்கிறாங்க. நானும் ஒரு பெண் தானே, எனக்கும் ஒரு ஆசையெல்லாம் இருக்காதா?
எனக்கு ஒரு போன் பண்ணியிருக்கலாம்ல.
எதுக்கு ஆளுங்கிறாம பாத்துக்குவியா?
இல்லடா, ஆள் வராம பாக்குறதுக்கு இல்ல, பாக்குறதுக்கு தான்,
வேற என்ன? சரி, எதை
பாக்குறதுக்கு தானே.
இப்படிலாம் பேசாதீங்க. வாங்க அண்ணே வாங்க.
அடுத்தா எத்தனை பேருடா?
தண்ணியா? எனக்கே தண்ணியா?
என்ன கிடப்பே வர்றாங்க,
சரி, இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வருவாங்க பாருங்க. உள்ள கருந்து டெஜன் கணக்குல உள்ளக்க கிடக்குங்க.
டெச்ச கணக்குல இருப்பாங்களே.
நீங்க வேற.
போ, நான் தான் மருந்து குடிச்சாகணும்.
நீ எதுக்குப்பா சாகுற?
இல்ல உன்னைய வந்து நான் உன் கூட நாடகத்துக்கு வந்த மாதிரி நான் தான் மருந்து குடிச்சாகணும்.
பெரிய மனுஷன் பாருங்கப்பா. நான் என்ன உன்னை கூப்பிட்ட மாதிரி இல்ல பேசுற.
இல்ல வரிசையில வர்றாங்க, 15 பேர் வந்துட்டியா, இன்னும் எத்தனை பேர் வர காத்துருக்காங்க?
இன்னொருத்தர் வருவார் பாருங்க அப்படின்னு என் தம்பி பேச ஆரம்பிச்சிட்டான்.
சரி பார்ப்போம்.
அப்படின்னு பாருங்க. நான் அவரை பார்க்க, அவர் என்னைய பார்க்க, நாங்க ரெண்டே பார்க்க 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 பார்க்க.
சொல்லு. சரி சரி. ரெண்டு பேரும் கண்ணுலையும் மண்ணு வந்து ஒண்ணுமெல்லாம் போலையா?
எங்க இப்படிலாம் பேசாதீங்க. காதல் ஆரம்பமே அதாங்க எங்களுக்குள்ள.
ரெண்டு பேரும் பார்த்து நோக்குறீங்க, நோக்குறீங்களா நோக்குறீங்களா?
நோக்குறோம் நோக்குறோம்.
ரெண்டு பேரும் நோக்குறீங்க.
அவரை நான் பார்க்க,
அந்த புராணத்துல மாதிரி அண்ணனும் நோக்கினாலும் அவளும் நோக்கினாலும் அது மாதிரி ரெண்டு பேரும் நோக்குறீங்க, ரெண்டு பேரும் நோக்குறீங்க.
அதே மாதிரி நானும் நோக்கினேன், அவரும் நோக்கினார். அப்படின்னு பாருங்க.
யார்கிட்ட போய் சொல்ற? இன்னும் என்ன ரெண்டு பேர் இருக்காங்க?
என் தம்பி கிட்ட சொன்னப்பா, நீ மூடுப்பா.
இல்ல அங்கிட்டு ரெண்டு பேர் இருக்காங்கன்னு கேட்டேன்.
இப்பதான் தூங்கி எந்திரிக்கிறியா? நீ என்ன நாடகத்தை போட்டு இப்படி முன்னாடி வந்து படுத்து கிடக்கியாப்பா?
சித்தப்பே
இது நேர்த்தி கடனா இருக்கும். போன வருஷம் ஐயா நேர்ந்திருப்பாரு.
வருஷம் பூரா இப்பதான் நம்மளுக்கு டான்ஸு.
இவதான் ஏய் தங்கச்சியை மரியாதையா பேசுறது இல்லையா?
யார் சொன்னது?
இவங்க தான் டான்ஸ்ன்னு.
அவரை வந்து மாமான்னு.
என்ன கண்ணாடியை பொறுப்பா? கண்ணாடியை உடம்பா தெரியல. நான் முதல் உனக்கு கண்ணாடியை பொறு. ஒரு பெரிய மனுஷன் ஒரு பொம்பளை புள்ள வந்துட்டு பேசிட்டு இருக்கான அப்படி பொழந்துக்கிட்டு கிடந்தீங்கன்னா நாடு வழங்குமா?
நீ ஏன் இப்படிதான் இருக்க? விடு.
சரின்ட்டு பாருங்க.
சரி.
நாங்க காதலிக்கிற விஷயம் வீட்டுக்கு தெரிஞ்சு போய் என்னையே மாமனை கொடுத்து கட்டி வச்சிட்டாங்க.
ஏன் எனக்கு கல்கா இல்லையா?
எங்க இல்லைங்க கல்யாணம்.
கல்யாணம் வேற உங்களுக்கா?
அம்மா இப்ப எங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகாத, நாய் பையக்கெல்லாம் கல்யாணம் ஆகுது.
கல்யாணம்
என்னன்னே நாய் பையெல்லாம் கல்யாணம் பண்ணுது, நான் கல்யாணம் பண்றதுக்கு என்னங்க?
உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னா எனக்கு சந்தேகமா தான் இருக்கு.
எதுக்கு
என்னதான் புருஷ உசுரோட இருப்பானா செத்து போயிடுவானான்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஏங்க மொத்தம் எடுத்தோடனே வாய வைக்காத. ஓ வாய.
அதுதான் போயிட்டேன்னு கேட்டேன்.
நான் இருக்கிற தொட்டிக்கு என் புருஷன் 100 வயசுக்கு நல்லா இருப்பேன்.
எவன்
கூடிய சீக்கிரத்துல தெரியும்.
எப்பேன்னு தெரியல. போ, அவன் தான் மிருதம் வாசிக்கிறான்ல, அப்படி கவலைப்படாத.
எவன் நீங்க வேற சும்மா இருங்க. இப்பதான் வீடியோ கால் பண்ணாரு என் புருஷன்.
சரி விட்டு, அதான் பார்த்தேன்ல.
அப்படின்னு அப்படின்னு பாருங்க. சரின்னு சொல்லிட்டு
அப்படியே சர்வ பூஜை பண்ணி பேசு.
சரிங்க இருந்தாலும் நான் என் புருஷனை வர சொல்லவா?
புருஷனை வர சொல்றியா?
ஆமா.
அவனை கட்டுனிய ஏன் வர்றது சரி, அவனை கட்டுனிய பிள்ளை ஓட்டி பத்தியா இல்லையா?
ஏங்க என் புருஷன் வந்தோன்னா திருப்பி நான் வருவேன்ல. எப்படிங்க கல்யாணம் ஆன மறுநாள் போன மனுஷன், அப்புறம் எப்படிங்க பிள்ளை வரக்க?
மறுநாள் நான் தான் கேட்கிறேன், அவனை இழுத்து பிடிச்சி என்னமோ செய்யலையா நீ?
அறுக்க சொல்றியா? எப்படிங்க?
அதான் செஞ்சிருக்கலாம்ல.
அறுத்துட்டா எப்படி பிள்ளை வரும்?
உள்ள ஒருத்தர் ஏதோ ஒண்ணு எடுத்துக்கணும்.
நாக்கார்த்துட்டாப்பா நீ வேற. சரி,
உன்னால முடிஞ்சா எடுத்துக்கொடு, இல்லைன்னா அவன்கிட்ட எடுத்துட வேண்டியது. எதையாச்சும் எப்படியே ராஜாவோட கரை தடிக்க டைம் பாஸ் பண்ணு.
என் புருஷன் வந்தாலும் திருப்பி வருவேங்க, வராம இருக்க மாட்டேன்.
எவன் அவன் என்னடா புரிஞ்சதே ஓட்டு வந்துட்டார்ல சித்தியா நிஜமா
என் புருஷனோட பேசுறதை மட்டும் பாருங்கப்பா. என் புருஷன் என்கிட்ட எப்படி பயப்படுறியான்னு பாருங்க. அதுக்கு தான் கிளம்புனேன். போயிட்டு வரவா? என் ராசா என் பக்கம் திருப்பி விட்டு போறாரு. நான் போய் உள்ளக்க போய்.
உன் பக்கத்தை எல்லாம் திருப்பி இருக்கு இப்ப.